திருச்சிற்றம்பலம். திருவாசகம் முதல் திருப்பதிகம் சிவபுராணம். பாடல். போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. பாடல் விளக்கம். போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார். இறைவனை போற்றி புகழ்ந்து அவரை பாடி துதிப்பதால் இந்த பொய்யான உலக ஆசைகள், மாயை, அகங்காரம் போன்றவைகள் ஒழிந்து மெய்ஞானமாகிய உண்மை பரம்பொருளை உணரும் அறிவு நமக்கு கிடைக்கும். இறைவனை போற்றி புகழ்வது என்பது வெறும் வார்த்தையல்ல, நம் மனமும் செயலுமாக இறைவனிடம் ஒன்றி விடுதல் வேண்டும். அதாவது அதுவரை அறியாமையில் இருந்த தாம் இறைவனை போற்றி புகழ்ந்ததால் தம் பொய்யான மனம் கெட்டு மெய்ஞானமாகிய இறை உண்மையை அடைந்து விட்டதாக மாணிக்கவாசகர் பாடுகிறார். மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே, அதாவது பிறவி எனும் வினை சக்கரத்திலிருந்து மீட்டு பிறவி வினையிலிருந்து இறைவனே நம்மிடம் வந்து நம்மை விடுவிக்கிறார். உதாரணமாக மாணிக்கவாசகரையே எடுத்துக்கொள்ளலாம். அமைச்சராக இருந்த மாணிக்கவாசகரை இறைவனே இந்த பூவுலகிற்கு வந்து மாணிக்கவாசகரை ஆட்கொண்டு அவருக்கு முக்தி அளித்தார். ஒரு மீன் வலையில் சிக்கி துடித்து கொண்டிருக்கும். அப்போது யாரேனும் அந்த மீனை எடுத்து கடல் நீரில் விட்டுவிட்டால் மீன் வலையிலிருந்து விடுதலையாகி கடலுக்குள் நிம்மதியுடன் சென்றுவிடும். அதுபோலத்தான் கர்ம வினை காரணமாக இந்த பிறவி சிறையில் அகப்பட்டுள்ள நம்மையும் இறைவனே வந்து விடுதலை பெறச் செய்வார். எப்படி செய்வார்? இறைவனை போற்றி புகழ்ந்து பாடி துதிக்கும்போது நம் அறியாமை நீங்கிவிடும், இறை ஞானம் கிடைத்துவிடும். அதன் பின் பிறவி சுழற்சியிலிருந்து நமக்கு விடுதலையும் கிடைத்துவிடும். கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே. கள்ளப்புலக்குரம்பு என்பது கள்ளம், கபடம், ஆசை, அகந்தை போன்றவற்றால் பாய்ந்து திரியும் மனிதனின் மனம் ஆகும். மனித மனம் ஒரு குரங்கு போன்றது. குரங்கு மரக்கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு தாவிக்கொண்டே இருக்கும். அதை அடக்குவது மிக கடினம். அதே போலத்தான் மனித மனம் ஆசை, கோபம், பொறாமை, பயம் என எப்போதும் நொடிக்கு நொடி தாவிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட மனத்தை அடக்குவது மனிதரால் முடியாது. சிவபெருமானின் அருளால் மட்டும்தான் அந்த குரங்கு மனத்திற்கு சங்கிலி போட்டு கட்டுப்படுத்த முடியும்.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, கரிய இருளிலும் ஆனந்த தாண்டவம் ஆடும் இறைவனே. கரிய இருள் என்பது நம் மனம் அறியாமையில் இருப்பது. நட்டம் என்பது நம் வாழ்க்கையில் உள்ள ஏற்றத்தாழ்வுகள். நாதன் என்பது அனைத்தையும் இயக்கும் ஆத்மசக்தியான நம் சிவபெருமான்தான். அதாவது நம் மனம் இருளிலும் குழப்பத்திலும் இருந்தாலும் கூட அதில் நம் நடராஜ பெருமான் அமைதியாக ஆடிக்கொண்டிருக்கின்றார். இந்த உலகம் அறியாமையால் இருளால் மூடப்பட்டிருந்தாலும் நம் நடராஜ பெருமான் அந்த இருளிலும் ஒளியாய் நின்று நட்டம் ஆடி உயிர்களுக்கு அறிவை அளிக்கின்றார். நடராஜ பெருமான் ஆடுகின்ற ஆண்டவ ஆனந்த தாண்டவம் என்பதுதான் இந்த பிரபஞ்சம் இயங்கும் அதிசய ஒளி. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, தில்லை நகரில் கூத்தாடும் பெருமானே, தில்லையில் நீ ஆனந்த தாண்டவம் ஆடினாலும் தென்பாண்டி நாடான திருப்பெருந்துறையில் வாழும் பக்தர்களுக்கும் அருள் புரிகின்றாய். அதாவது ஒரு மின்விளக்கு ஒரே இடத்தில் இருந்தாலும் அதன் ஒளி எல்லா இடத்திலும் பரவி வெளிச்சம் தரும். அதுபோல சிவபெருமான் தில்லை சபையில் ஆடினாலும் அவரது ஒளி தென்பாண்டி நாட்டில் வசிக்கும் பக்தரான மாணிக்கவாசகரின் உள்ளத்திலும் ஒளிர்கிறது. பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக காண்போம். சிவபெருமானே, உன்னை நான் போற்றி புகழ்ந்தவுடன் எனது பொய்யான மனம் மாறி மெய்ஞானம் கொண்ட மனமாக மாறிவிட்டது. நீ வந்து என்னை வினைப்பிறவியிலிருந்து மீட்டி அருளினாய். எனது கலங்கிய குழப்பமான அலைப்பாயும் மனத்தை அடக்கும் வல்லமை உன்னிடம் மட்டுமே உள்ளது. அறியாமையின் இருளை அகற்றி தில்லையில் ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கும் இறைவனே, திருப்பெருந்துறையின் பெருமையும் நீயே. திருப்பெருந்துறையில் வசிக்கும் எனக்கும் நீ அருள் புரிந்தாய் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். பாடலை மீண்டும் ஒரு முறை காண்போம்.